Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரவையை வச்சு ரொம்ப சிம்பிளாக அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுக்கிறேன். ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுங்க, சரியாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை, பாம்பே ரவை எதாக இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த ரவை வந்து தண்ணியில் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டா தான் வெந்து வரக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா வெந்து வரட்டும். இந்த ரவையப்பம் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கச்சாயெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா நம்ம கிராமத்தில், அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இந்த ரவையப்பம் வந்து இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்துன ரவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வெந்து வருது. இது நல்லா வெந்து திரண்டு வரணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள். நான் வந்து சுகர் ஆட் பண்ணுற வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது போல் ஒரு கெட்டியான பதம் வந்ததை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கை பொறுக்கிற சூட்டில் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் உருண்டை பண்ணிவிட்டு நான் வந்து அப்பம் சைஸுக்கு இது போல் உள்ளாங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா இது போல் எனக்கு ஒரு எட்டு அப்பத்துக்கு பக்கம் கிடச்சிருக்கு. இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் வந்து நல்லா ஆயில் ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவையை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக தான் நம்ம வேக விட்டு எடுக்கணும். ஒரு புறம் வெந்ததை நம்ம மறுபுறம் திருப்பி போடலாம். நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே இருக்கிறது மட்டும், மேல் பாட்டு மட்டும் நல்லா வெந்துடும், உள்ளே இருக்கிறது வந்து வேகாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான சூப்பரான கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய எளிமையான ரவையப்பம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.